கரூர் மாவட்டம் குளித்தலையில் இருந்து மணப்பாறை செல்லும் வழியில் எட்டாவது கிலோமீட்டரில் இந்த ஐயர்மலை இருக்குது. பாண்டவர்கள் அஞ்ஞானவாச காலத்தில் இந்த மலையில் தங்கி ரத்னகிரீஸ்வரர் வணங்கினதுனால இந்த மலைக்கு ஐவர் மலைன்னு பேர் இருந்திருக்கு. காலப்போக்கில் இது மருவி ஐயர் மலைன்னு இன்றைக்கி மக்கள் அழைக்கிறாங்க. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது அடி உயரமும் ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளையும் கொண்டது. வேற எங்கும் இல்லாத சில ரகசியங்களும் அதிசயங்களும் இந்த மலையில் நிறைஞ்சிருக்கு. அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம மலையின் அடிவாரத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிப்போம். அடிவாரத்தில் பெரிய மண்டபம் இருக்குது. சில விழாக்கள், விருந்துகள், இந்த மாதிரி திருமண நிகழ்வுகள் இதெல்லாம் இந்த இடத்துல தான் நடக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கருப்பண்ணசாமி. இவரோட தனி சிறப்பு என்ன அப்படின்னா, பில்லி சூனியம் ஏவல், ஏதாவது பொருட்கள் தொலைஞ்சு போச்சுன்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் அவர்களுக்கு வரும்போது இந்த கருப்பண்ணசாமியிடம் வந்து தன்னுடைய பிரச்சனையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு பூட்டை வாங்கி பூட்டி அந்த சாவியை பக்கத்தில் உள்ள கிணத்துல வீசிட்டு போயிடுவாங்க. நீங்கள் பார்க்குற இந்த பூட்டுகள் இது பக்கத்தில் நிறைவேறப்பட்ட பூட்டுகள். ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு தடவை இந்த பூட்டை வந்து எடுத்துருவாங்க. காஞ்சிபுரத்தை பூர்வீகமாக கொண்ட வைரப்பெருமாள் வாரிசே இல்லாத தன் தங்கைக்கு வாரிசு கிடைத்தால் தன் சிரசை காணிக்காக்குவதாக ஈசனிடம் வேண்டுகிறார். தங்கைக்கு வாரிசு கிடைக்கப்பெறுகிறது. தன் வார்த்தையின்படி தன் சிரசை காணிக்கையாக்கினார். வைரப்பெருமாளின் வைராக்கியத்தை பாராட்டி ஈசன் அவரை தன் அருகிலே அமரச் செய்தார். இன்றளவும் ஈசனுக்கு செய்யப்படும் அபிஷேகமும் அவருக்கு சாத்தப்படும் மாலைகளும் வைரப்பெருமாளுக்கு சாத்தப்படுகிறது. அவருடைய சிரசு இல்லாத உருவம் அடிவாரத்தில் உள்ள மண்டபத்திலையும் முழு உருவம் ஈசன் அருகில் உள்ள ஆலயத்திலும் இருக்கிறது. அதை இன்றளவும் பார்க்கலாம். மண்டபத்தை விட்டு வெளியில் வந்து மலையேறும் அடிவாரத்தில் இந்த குன்று, இதுக்கு பேர் சகுன குன்றுன்னு பேர். சகுனம் அப்படின்னா என்னென்னா, இந்த ஏரியாவில் ஒரு வழக்கம் உண்டு. தாம் பக்தியாக இருக்கிற கடவுள்கிட்ட போய் ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடவுளோட உத்தரவை கேட்பாங்க. அதை எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தான் நினச்ச இடத்துல கவுளியோட சத்தம் வந்துச்சுன்னா தான் செய்ய போகிற காரியத்துக்கு கடவுள் அனுமதி தந்துட்டார் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. அப்படி இல்லாமல் அதற்கு எதிர் திசையிலேயோ வேறு எந்த திசையிலேயோ சத்தம் வந்துச்சுன்னா கடவுள் அதுக்கு உத்தரவு தரலை, அந்த காரியங்களை நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வருவாங்க. இங்கே சில சித்தர்களே வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. இந்த குகையை பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பதினெட்டாம் படி. இந்த பதினெட்டாம் படியில் வழக்கு, சொத்து பிரச்சனை, தனக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதினெட்டு படி ஏறி கற்பூரம் கொளுத்தி வேண்டிட்டு போனால் தனக்கான நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மலைக்கு இன்னொரு பேர் உண்டு, காகம் பறவா மலை. அதாவது சிவாச்சியர் ஒரு நாள் அபிஷேகத்துக்கு பால் எடுத்துகிட்டு போகும்போது அந்த பாலை வந்து ஒரு காகம் தட்டி விட்டுருச்சாம். தட்டி அந்த பால் கொட்டின போது கோவப்பட்ட ஈசன் காகத்தை எரித்து சாபமிட்டாராம். அதிலிருந்து இந்த மலை மேலே காகம் பறக்கிறது நீங்கள் யாரும் பார்க்க முடியாது. நாங்களும் நிறைய டைம் இங்கே வந்திருக்கிறோம். இதை தேடி பார்த்தாலும் இந்த மலைக்கு பக்கத்துலேயோ மேலேயோ எங்கேயுமே காகம் பறக்காது. இது சப்த கன்னிமார்களின் குகை. அசுரர்களின் தொந்தரவு அதிகமாக இருப்பதால் ஈசனின் பாதுகாப்பில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும் என்று ரத்னகிரீஸ்வரரிடம் அவர்கள் வேண்டியதாகவும், அவர்கள் வேண்டுதலை ஏற்று பாறையை பிளந்து ஒரு அழகான பாதுகாப்பான இடத்தை இறைவன் உருவாக்கி தந்ததாகவும் வரலாறு. இந்த பாறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நேராக மெஷின் வச்சு அறுத்த மாதிரி இருக்கும். ஆனால் நேரடியாக இங்கே மழையோ வெயிலோ இந்த சப்த கன்னிமார்கள் மீது படுவதில்லை. ரத்னகிரீஸ்வரர் உடனுறை சுரும்பார் குழலி தாயாரின் சன்னதி இது மலை உச்சியில் இருக்குது. தாயாரின் சன்னதியை கடந்து நூறு படிக்கட்டுகள் மேலே சென்றால் ஈசனை காணலாம். ஆரிய மகாராஜாவோட மணிமுடி ஒரு சமயம் காணாமல் போக அது ரத்னகிரீஸ்வரர் மலையில் தான் இருக்குது அப்படிங்கன்னு அவருக்கு அருள்வாக்கு மூலியமாக தெரிய அதை தேடி ரத்னகிரீஸ்வரர் மலைக்கு வர்றாரு. அங்கே ஒரு வயதான பெரியவர் தோன்றி, உனக்கு மணிமுடி வேணும் அப்படின்னா இந்த கொப்பரையில் காவேரி தீர்த்தத்தால் நிறைச்சிட்டீங்கன்னா உனக்கு மணிமுடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உறுதி சொல்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட மகாராஜா தன் ஆட்களோடு சேர்ந்து காவேரியிலிருந்து தண்ணீர் கொண்டு வந்து கொப்பரையில் நிரப்புறாங்க. அது எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அந்த கொப்பரை நிறைய மாட்டேங்குது. ஒரு சமயத்தில் வந்து குழப்பமான மகாராஜா நம்ம ஏதோ பழிவாங்கப்படுறோம் அப்படிங்கிற கோபத்தில் உடைவாளை எடுத்து அந்த பெரியவர் மீது வீச, பெரியவர் தப்பித்து சிவலிங்கத்துக்கு பின்னால் மறைய அந்த சிவலிங்கத்தின் மீது பட்டு ரத்தம் பீறிட்டு கொட்டுகிறது. தான் செய்த தவறை உணர்ந்த அந்த ஆரிய மகாராஜா இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு, எக்காலமும் காவேரி தீர்த்தத்தால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று வாக்குறுதி தருகிறார். அது இன்றளவும் எட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த காவேரி ஆற்றுல குளிச்சுட்டு குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு நடந்தே வந்து மலை ஏறி ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இன்னொரு முக்கியமான தகவல் அறியப்பட்டோம். இந்த ஆலயம் அறநிலைத்துறை சார்ந்ததாக இருந்தாலும் இதில் வேலை செய்கிற அரசு ஊழியர்கள் மட்டும்தான் அரசாங்க சம்பளம் வாங்குறாங்க. ஈசனுக்கு சேவை செய்கிற மற்ற யாருக்கும் அரசு சம்பளம் கிடையாது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, ஈசன் மேலே பக்தி கொண்ட வீரப்பூர் ஜமீன்தார் கடவுளுக்கு பணி செய்கிறவங்க வேற எங்கேயும் கையேந்த வேண்டாங்கிற உயர்ந்த எண்ணத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தை தொள்ளாயிரம் ஏக்கராவை இவங்களுக்கு மானியமாக வழங்கியிருக்காரு.
திருவண்ணாமலைக்கு அடுத்து பௌர்ணமி கிரிவலங்கிறது இந்த மலையில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மலையை சுற்றி ஒரு இப்போதைக்கு நல்லா ரோடெல்லாம் போட்டிருக்காங்க.
இந்த ஆலயம் தேவார பாடல் பெற்ற அறுபத்தி நான்காவது திருத்தலம். இந்த ஈசனை நான்முகன், திருமால், இந்திரன், வாயு, ஆதிசேஷன், சூரியன், துர்க்கை, சப்த கன்னிமார்கள் வணங்கியதாக வரலாறு இருக்குது.
இந்த மலையில் அரிய வகை மூலிகைகள் நிறையா இருக்கிறதுனால மலை ஏறி ஈசனை வழிபட்டு ஒரு தடவை இறங்கும்போது இரத்த கொதிப்பு, நீரிழிவு நோய், மூட்டு வலி இந்த மாதிரி நோய்களெல்லாம் பெரிய மாற்றம் நிகழ்கிறதா சொல்கிறாங்க. தொடர்ந்து மலையேறி ஈசனை வழிபட்டு வந்தால் இந்த மாதிரி நோய்கள் எல்லாம் பரிபூர்ணமாக குணமடையுதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு பிரசித்தி பெற்ற இத்திருத்தலத்திற்கு நீங்களும் குடும்பத்தோடு சென்று வழிபட்டு ஈசன் அருளை பெற்று செல்வமும் செல்வாக்கும் மிக்க ஒரு வாழ்க்கை உங்களுக்கும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ரத்னகிரீஸ்வரரிடம் நாங்களும் பிரார்த்தனை செய்கின்றோம். எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். நன்றி, வணக்கம்.